ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் இந்த காலை நேரத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். இக்காலை நேரத்திலேயும் கர்த்தருடைய கிருபையினாலும் மகிமையினாலும் நிறைத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 15வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். மனுப்புத்திரனே, காட்டில் இருக்கிற செடிகளுக்குள் மற்ற எல்லா செடி கொடிகளை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? அப்படி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை செடிக்கு மேன்மை என்ன என்று கேட்க காரணம், ஆண்டவராகிய அந்த உண்மையிலேயே அதனுடைய அந்த நிலையிலே அதனுடைய உண்மையான நிலையை பார்ப்போம் என்றால் எதற்கும் புரோச்சனமில்லாத அந்த எதுக்கு அது பலனை கொடுப்பதற்கு மாத்திரம்தான், அதற்கு மேல் அதை வைத்து எதையும் செய்ய முடியாத ஒரு நிலையில்தான் அந்த திராட்சை செடி காணப்படும். ஆனால் புதிய ஏற்பாட்டினுடைய அந்த விளக்கத்தின்படி வேத வசனத்தின்படி பார்ப்போம் என்றால் திராட்சை செடியானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அன்றைக்கு பழைய ஏற்பாட்டிலே புரோச்சனமற்றதாய் இருக்கிற ஒரு திராட்சை செடி புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவாக அங்கே வெளிப்படுவதை யோவான் 15வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நானே மெய்யான திராட்சை செடி, ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று ஆண்டவராகிய இயேசுவே அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவர் ஆமென், ஆண்டவரிலே ஆண்டவர் மெய்யான திராட்சை செடியாய் இருக்க அவரில் அமை படருகிற கொடிகளாக ஒரு தேவ பிள்ளை காணப்படுவார்களானால் மிகுந்த பலனை கொடுக்கும்படிக்கு பிதாவானவர் சுத்தம் செய்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தரில் நிலைத்திராத கொடி எதுவோ அதை வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று அங்கே சொல்லப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. கர்த்தரில் நிலைத்திருக்கிற கொடி எதுவோ இன்னும் அதிகமாய் அது பலன் கொடுக்கத்தக்கதாக அதுக்கு கொத்தி எரு போட்டு அதற்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து மிகுந்த பலனை கொடுப்பதற்கு பேருதவியாக இருப்பதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே நம்ம மெய்யான திராட்சை செடியாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே நாம் படருகிற கொடிகளாக நம்மை விளங்க பண்ணுவோம். இந்த உலகத்திலே ஆமேன் ஒரு பொய்யான அல்லது ஒன்றுக்கும் புரோச்சனமில்லாத ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே ஆரோக்கியமான தேவ நன்மைகளால் நிறையப்பட்ட ஆசீர்வாதமான இந்த உலகத்திற்கு தேவனை விளங்க பண்ணுகிற பலன் கொடுக்கிற தேவ பிள்ளைகளாய் விளங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற திராட்சை செடியின் மேலே நாம் படருகிற கொடிகளாக அவர்களை நிலைத்திருப்போம். அவர்கள் நிலைத்திருந்தால் மாத்திரமே மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். எப்படி அந்த திராட்சை செடி ஆனது தந்த கொடியை படர விடுகுமோ, அந்த கொடி திராட்சை செடியிலே பற்றி இருக்குமோ, அப்பொழுதுதான் மிகுந்த பலனை கொடுக்க முடியும். நாமும் இயேசு கிறிஸ்து என்கிற திராட்சை செடியிலே பற்றி கொண்டு சூழ்நிலைகளுக்காக அல்லது உன்னுடைய இந்த உலகத்தின் காரியங்களுக்காக விலகி செல்லுகிறவர்களாய் இராதபடி எச்சூழ்நிலையிலும் அவரை பற்றி கொண்டு இருக்கிற கொடிகளாய் விளங்குவோம். நம்முடைய வாழ்விலே நன்மைகளையும் மேன்மையானவைகளையும் அவை எஜமானுக்கு புரோஜனமானவைகளையும் செய்ய கர்த்தராகிய தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. கர்த்தருடைய கிருபையும் நம்மை தாங்குவதாக. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல காலை நேரத்தில் ஆண்டவரே, பழைய பாட்டிலே நாங்கள் வாசிக்கிறோம், காட்டில் இருக்கிற திராட்சை செடியினால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று. ஆனால் நாங்கள் புதிய பாட்டிலே வாசிக்கும் பொழுது அதே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அந்த திராட்சை செடியாக ஆண்டவர் இயேசு காணப்படுகிறீர். நாங்கள் கொடியாக அவர் மீது படர வேண்டும் என்றும் எங்களுக்கு வேத வசனங்கள் சொல்லுகிறது. நாம் இந்த மெய்யான திராட்சை செடியாக இருக்கிற ஆண்டவரே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேலே படருகிற அன்பை கொடியாய், படர்ந்திருக்கிற கொடியாய், எந்த சூழ்நிலையிலும் விலகாது அவரை பற்றி கொள்ளுகிற கொடியாய் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது நாங்கள் மிகுந்த பலனை கொடுக்கவும் மிகுந்த பலனை அடையவும் எங்களை அன்று சுத்திகரித்த ஆண்டவர் பலப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, மெய்யான திராட்சை செடியை விட்டு தூரம் போகலாய் அல்ல, ஆண்டவரை நிலைத்திருந்து பலன் கொடுத்து மகிமையை கர்த்தருக்கு சேர்க்க கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.